எனக்கு எயித்து படிக்கிறதுலேருந்து ஒரு ஆசை, நாடகத்துறை, நாடக கலை வந்து ரொம்ப ஆசை, நாடகம் ஆடணும். டிகிரி படிக்க சொல்ல, தேர்ட் இயர் படிக்க சொல்ல ஒரு வாட்டி வந்து ரூபன் ஐயா பார்த்தேன். பகவான் வேஷம் போடணும், கிருஷ்ண வேஷம் போடணும்னு ஆசைப்பட்டேன். நாடகம் நாடகம் நாடகம், அந்த வேலையை செய்யணும், இந்த வேலையை செய்யணும். இப்போ தான் ரொம்ப காலங்கள் கெட்டு போயிருக்கு. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண சொல்ல வந்து எட்டி பார்க்குறது. வணக்கம், என் பேர் வந்து யுவசேனா. நான் வந்து ஒரு டிகிரி முடிச்சிருக்கேன். எனக்கு எயித்து படிக்கிறதுலேருந்து ஒரு ஆசை, நாடகத்துறை, நாடக கலை வந்து ரொம்ப ஆசை, நாடகம் ஆடணும் வந்துட்டு ஆசை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து எயித்து படிக்க சொல்ல ஒரு வாட்டி ஆடினேன் நாடகம். அது வந்து எங்கே நாடகம் வச்சாலும், எங்கே நாடகம்னா போய் கண் முழிச்சு ரொம்ப நேரம் பார்ப்பேன். நாடகம்னா அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். டிகிரி படிக்க சொல்ல, தேர்ட் இயர் படிக்க சொல்ல ஒரு வாட்டி வந்து ரூபன் ஐயா பார்த்தேன். அவர் பார்த்து சொல்ல, நான் இனிமேல் ஆடணும், எனக்கு ஒரு ஆசை இருக்குன்னு சொன்னேன். பார்த்து நீ ஆடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி மேக்கப் போட்டு விட்டார். அந்த ஆசை இன்னும் என்னை இன்னும் விடலை. நான் இன்றைக்கி வளர்ந்ததுக்கு காரணம்னா அவர் ரூபன் ஆசிரியர் தான். அவர் இல்லைன்னா இன்றைக்கி ஒரு நல்ல ஆளாக வளர்ந்துருக்க மாட்டேன். மூணு வருஷமாக நாடகம் ஆடிட்டுருக்கேன். நாடகம் ஆடுற இது மட்டும் இல்லை, ஒரு ஒரு சில இடத்துல வந்து மரியாதை கொடுக்குறாங்க, ஒரு சில இடத்துல மரியாதை கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா ஒரு மாதிரியே கேலி பண்ணுறாங்க. இதோ வந்துட்டாங்க பாருங்க, இதோ கூத்தாடி வந்துட்டாங்க பாருங்க. ஒரு இடத்துல வந்து நாடகக்காரர் வந்துட்டு டீசெண்டாக சொல்லுவாங்க. ஒரு இடத்துல வந்து கூத்தாடிங்க வந்துட்டாங்க பாருங்க, அது வந்துட்டாங்க பாருங்க, பேக்கு தூக்கிட்டு வந்துட்டு ஒரு மாதிரியே பேசுவாங்க. அதெல்லாம் ஒரு அனுசரித்து பழகிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு மாதிரி அதை கூத்தாடிங்க வந்துட்டாங்க பாருன்னு சொல்ல சொல்ல ஒரு கஷ்டமாக இருக்கும். அதுக்குன்னு தானே நம்மளுக்கு வந்து ஒரு பேர் வச்சுருக்காங்க, நாடகக்காரன் பேர் வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் நடராஜன் ஆடுறவருக்கு இதுதான் வந்து நம்மளுக்கு ஒரு பேர் வச்சு நம்மளுக்கு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, அப்புறம் இன்னொரு விஷயமும் இருக்குது. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண சொல்ல வந்து அந்த ஜென்ஸ் எல்லாம் வந்து எட்டி பார்க்குறது, இது மாதிரி பண்ணுறதெல்லாம் நிறைய விஷயம் நடக்குது. அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். எனக்கு ஆசைன்னா ஒரு ஆசைப்பட்டேன், மின்னல் ஒளி ஆடணுன்ட்டு ஒரு ஆசைப்பட்டேன். வாதியாரோட சொன்னேன், ரூபன் வாதியார்கிட்ட சொன்னேன், எனக்கு மின்னல் ஒளி ஆடணுன்ட்டு. ஆட வச்சு அழகாக பார்த்தாரு. இன்னொரு ஆசை இருக்குது, நல்ல தங்கா வேடம் கட்டணுன்ட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்ச நாடகம் தான் நல்ல தங்கா சரித்திரம் மட்டும் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எப்படி சொல்கிறதுன்னா, இந்த நாடகம் கற்றுக்கின மு முழு காரணமே நல்ல தங்கா ஒரு நாடகத்தை பார்த்து தான். ஃபஸ்ட்டு அப்செட் பண்ணிக்கல, அப்புறமா வீட்டுக்கு தெரியாமல் நாடகம் ஆடிட்டு இருந்தேன். இப்போ அப்செட் பண்ணிக்கிறாங்க. படிச்சிருக்க, படித்த வேலை பாரு, எதுக்கோசம் படிக்க, நாடகம் ஆடுறதுக்காக படிக்க வச்சுருக்கேன். எனக்கு அப்பத்துலேருந்து சின்ன வயசுலேருந்து ஆசை நாடகம் ஆடணும். நாடகம் தான் எனக்கோட என்னோடய மெயின் இதுவே நாடகம் தான். நாடகம் தான் ஒரு குறிக்கோளாக இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து என்னாச்சு, வீட்டில் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணாங்க, அடித்தாங்க, நாடகத்துக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு திட்டினாங்க. அப்புறமா அதுவும் மீறி வந்து மூணு வருஷமாக நாடகம் ஆடிட்டுருக்கேன்.
நாடகம் மட்டும்தான் இப்போ இப்போதைக்கு நாடகம் ஆடிட்டுருக்கேன். அப்புறம் ஜாப் செஞ்சிட்ருக்கேன், நர்ஸாக ஒர்க் பண்ணுறேன். பிரச்சனைகள் நிறைய இருக்கும். நாடக ஒருத்தர் லேட்டாக வருவாங்க, வீட்டில் எவ்வளோ சூழ்நிலை இருக்கும், லேட்டாக ஆகும், அதனால ஒரு லேட்டாக போவோம். இதோ வந்துட்டாங்க பாரு, பேக்கை தூக்கின்னு கூத்தாடிங்கன்ட்டு ஒரு கேவலமாக பேசுவாங்க. அந்த நேரத்துக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த சூழ்நிலை நிறைய சூழ்நிலை, இது மட்டும் இல்லை, ஒரு இடத்துல அடிக்கே வந்துட்டாங்க, ஏன் லேட்டாக வந்தீங்க ஊரில், நீங்கள் நாடகம் ஆட தேவையில்ல போயிடுங்கன்ட்டு. அப்புறமா தான் ரூபனையா பேசி இப்போ அந்த பிரச்சனையை சரி பண்ணார். ஆசைப்பட்டிருக்கேன். பகவான் வேஷம் போடணும், கிருஷ்ண வேஷம் போடணும்னு ஆசைப்பட்டேன். அதுவும் ஆடிருக்கேன். என்ன பண்ணுற, என்னோடய எய்மே என்னென்னா, ஃபஸ்ட்டு எய்ம் என்னென்னா நாடகம் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக கற்றுக்கணும். நான் நாடகத்துறையில் வந்து ஒரு நல்ல ஒரு ஆளாக வரணும், அந்த ஒரு எய்ம் தான் இருக்குது. தூக்கம் எனக்கு பெருசாக தெரியல. நாடகம் நாடகம் நாடகம், அந்த வேலையை செய்யணும், இந்த வேலையை செய்யணும். ஏன்னா நான் இப்போதைக்கு என்னோடய எய்ம் என்னென்னா, ஒரு நாடகத்தை ஒரு நல்ல ஒரு க ஒரு கதாபாத்திரத்தில் நல்லா ஒரு பெரிய ஆளாக ஆகணும், அதுவே என்னோடய எய்ம். ஒரு ஊரில் வந்து அந்த ஊர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போகிறோம், கொஞ்சம் வெளில போங்க அண்ணான்னு சொன்னால், இல்லை கூத்து வச்சுருக்கோம் நாங்கள் தான் உள்ளே தான் இருப்போம், வெளிலலாம் போக மாட்டோம், ரொம்ப ஒரு மாதிரியாக பேசினாங்க. அப்புறமா வந்து ரூபனையா வந்து சொன்னார், அவங்க வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும், கொஞ்சம் வெளில போயிடுங்க, அப்புறமா வாங்க. ஆனால் அப்புறமா நாங்கள் சொன்னால் கேட்கவே இல்லை, ரொம்ப நேரம் கேட்கவே இல்லை. அப்புறமா ஊர்லேருந்து சொன்ன பேர் கேட்டு அப்புறம் வெளில போனாங்க. எப்படி சொல்கிறது, ஒரு ஊரில் சரியான உணவு இருக்கும், ஒரு ஊரில் சரியான உணவு இருக்காது, அவ்வளோதான். எப்படி சொல்கிறது, வருமானம் கொஞ்சம் இதுதான், அதுதான் கஷ்டப்படுறோம், வருமானம் கொஞ்சம் டிமாண்ட், அவ்வளோதான். ஆதி காலத்தில் நாடகம் ஆடுற சொல்லலாம் ஐம்பது ரூபாய்க்கு நூறுரூபாய்க்கு நாடகம் ஆடிருந்தாங்க. அந்த காலத்துலலாம் அப்படி தான். அப்போல்லாம் பேக்கை வந்து இப்போனா வண்டியில் வரும். அந்த காலத்தில் வந்து பேக்கை வந்து தலைமையிலே சுமந்துக்கிட்டு நடந்து போவாங்க. எவ்வளோ கிலோமீட்டர் இருந்தாலும் நடந்து போவாங்க. மாட்டு வண்டி இது மாதிரி இல்லை தான் போவாங்களே கண்டி. இப்போ தான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிடுச்சு, வண்டியில் போகிறோம், அதனால் தெரியல. ஒரு நாள் வண்டி மிஸ் பண்ணிவிடுவேன். என்னோடய காசு வச்சு தான் அன்றைக்கி கூலி கொடுத்தாங்கன்னா அந்த காசு வச்சு தான் நான் நாடக இடத்துல போய் சேருவேன். அது கொஞ்சம் இதுதான். அதே மாதிரி எதிர்பார்ப்புனா இருக்குது. பட் வந்து இன்னும் கொஞ்ச நாள் போகணும், இன்னும் கொஞ்சம் நல்லா வேடம் நல்லா இது நடிக்கணும், வேடம் கொஞ்சம் பெரிய வேடத்தை இது பண்ண இது பண்ணணும் இருக்குது. பழகிடுச்சு. இங்கே நாடகம் ஆடுவேன், ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் ரெஸ்ட்டு கேட்டு கொடுப்பாங்க. அதுமாதிரி வேலை ஒர்க் ஜாப் பண்ணுறதுனால எனக்கு ரெண்டு ரெஸ்ட்டு கொடுப்பாங்க. சரி வாதி வா ரூபநாதிரி கொடுப்பாரு, கொஞ்ச நேரம் தூங்கு கண்ணுன்ட்டு. அப்புறம் நான் கொஞ்ச நேரம் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் கொஞ்ச நேரம் தூங்க விடுவாங்க. அதுக்கப்புறம் வேனில் இங்கேருந்து வண்டியில் போக சொல்ல கொஞ்ச நேரம் தூங்குவேன். தூங்கினா கொஞ்சம் அப்படியே மெயின்டைன் பண்ணுவேன். பழகிடுச்சு.
ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருந்தால் தெரியாது. மூணு வருஷமாக நாடகம் ஆடிட்டுருக்கேன், அதனால் பழகிடுச்சு எனக்கு. ஒன்ஸ் மட்டும் இப்போ தான் லேட்டஸ்ட்டாக ஒரு த்ரீ மந்த்துக்கு பேக்கு என்னாச்சுன்னா க்ரீனஸ் ஆகிட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். சரியாக தூக்கம் இல்லை, உங்களுக்கு அல்சர் ஆகிட்டுருக்கு உடம்புன்னாங்க. என்ன ஜாப் அவங்களுக்கே தெரியும், நான் எங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் இது பண்ணேன். என்னாச்சு உனக்கு, என்ன ப்ராப்ளம் கேட்டாங்க. இந்த மாதிரி நாடகம் ஆடுறேன், உடம்பு பாரு ஃபஸ்ட்டு, நாடகம் அப்புறம் ஆடுனாங்க. எனக்கு நாடகம் தான் முக்கியம், நாடகம் முக்கியம், ஜாபும் முக்கியம்னு சொல்லிட்டு வந்தேன். Adi kalaikudam trust இருக்குல்ல, அதையெல்லாம் ஆதரவு கொடுங்க. ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா, திரும்பி திரும்பி ஏன் சொல்கிறேன்னா, நிறைய ஹெல்ப் மைண்ட் இருக்குது அவங்களுக்கு. இப்போ நம்மள மாதிரி இல்லாத கலைஞர்களுக்கும் நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணால் உங்களை அவங்களால முடிஞ்ச உதவி உங்களுக்கு எப்போவுமே செய்வாங்க. ஆதரவு தரங்க. நன்றி, வணக்கம்.